தேனி மாவட்டம் குரங்கணி மலையில் ட்ரெக்கிங் சென்றவர்களில் பதினோரு பேர் காட்டுத்தீயில் சிக்கி உயிரிழந்தனர். இந்த கோர விபத்திலிருந்து உயிர் தப்பிய திருப்பூரைச் சேர்ந்த ராஜசேகர் அங்கு நடந்தது என்ன என்பது பற்றி விவரிக்கிறார்.
குரங்கணி ட்ரெக்கிங் போனதில் நானும் ஒருத்தன். ஆக்சுவலாக நான் திருப்பூர் திருப்பூர்லேருந்து கிளம்புனோம். என் கூட திருப்பூர்லேருந்து நான் மட்டும் இல்லாமல் என் கூட ஒரு மூணு பேர் வந்தாங்க. ஒரு ரெண்டு கிட்ஸும் ஒரு லேடிஸும். அவங்க சக்திகலா, பவனா, சாதனா. ஸோ நாங்கள் எல்லோரும் ஒட்டுக்கா அசம்பிள் ஆகிட்டு இங்கேருந்து காங்கேயம் போயிட்டு, காங்கேயத்துலேருந்து எங்களுடைய நண்பர்கள் குழு ஈரோட்லேருந்து வந்தாங்க ஒரு எட்டு பேர். அவங்களோட போய் நாங்கள் அங்கேருந்து ஜாயின்ட் ஆகிட்டு நாங்கள்லாம் ஒரே வாகனத்தில் வந்து குரங்கணி குரங்கணியிலேருந்து கொழுக்குமலை ட்ரெக்கிங் போகிறதுக்காக நாங்கள் பிளான். எங்களுக்கு எங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போன சமயத்துலேயும் ரிட்டன் வந்த சமயத்துலையும் சென்னையிலேருந்து ஒரு இருபத்தி நாலு பேர் கொண்ட குழு ஒருத்திங்க வந்திருந்தாங்க. இருபத்தி ஏழு பேர் வந்திருந்தாங்க. அதில் ஒரு மூணு பேர் முடியாத காரணத்தினால் வ வண்டியில் போயிட்டாங்க. மூணாறு போய் அங்கேருந்து தேனி வந்துட்டாங்க. நாங்கள் அவங்க ஒரு இருபத்தி நாலு பேர் வந்து நாங்கள் கிளம்புற டைமுக்கு ஒரு ஒரு half an hour one hour before வந்து அவங்க கீழே இறங்குனாங்க. நாங்கள் வரும்போது ஒத்த மரத்துங்கிற இடத்துல வந்து அவங்க லஞ்சு சாப்பிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் வந்தோம். நாங்கள் அந்த ஒத்த மரங்கிற பகுதி தெரிகிற போது பார்த்திங்கன்னா புகை பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து புகை வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த பக்கம் இறக்கத்தில். நாங்கள் அங்கேருந்து எங்களுக்கு எதுவும் பார்க்க முடியலை. எங்கள் கூட ரஞ்சித் என்ற லோக்கல் கைடு வந்திருந்தார். அவர் வந்துட்டு எங்களை கொண்டு அங்கே நிறுத்தி வச்சுட்டு போய் அவர் பார்க்க ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கிற இடத்துல போய் பார்த்தாரு. எண்டில் போயிட்டு காட்டு தீ பிடிச்சிருந்தங்காட்டி அவர் உடனடியாக நம்ம கிளம்பணும், காற்று வேகம் அது காற்றோட வேகம் அதிகமாக இருக்கிறங்காட்டி சீக்கிரமாக க தீ மேலே வந்துடும், அதனால் நம்ம எல்லாம் சேஃபான இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு எங்களை கைட் பண்ணார். அவர் சொல்லி முடித்து எல்லோரும் கிளம்புறதுக்குள்ளே தீ எங்கள் அருகே கிட்டேயே வந்துருச்சு. ஸோ ரொம்ப கிட்ட வந்துருச்சு. எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் ஃபீட்டுக்குள்ளே அந்த தீ பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்குது மலை மலைன்னு. அதனால் அந்த பதட்டமாகி இது பண்ணிட்டாங்க. அவங்க வரதுக்குள்ளே இன்னுமே மேலே வந்துருச்சு, ஜஸ்ட்டு மூவ் பண்ணுறதுக்குள்ளே. அதனால களைய வேண்டியதாக போயிட்டாங்க. தீ வந்து மலை மலைன்னு வந்தங்காட்டி நாங்கள் ஆப்போசிட் டைரெக்ஷனில் அடுத்த மலைக்கு போய் ஒரு இறக்கத்தில் போயினா தான் சேஃப்னு சொல்லிவிட்டு எங்களை கூட்டிகிட்டு போனார். என் கூட ஒரு குழந்தை ஒன்று இருந்துச்சு. நாங்கள் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு குழந்தைய சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் முன்னாடி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணிட்டோம். ரஞ்சித்துங்கிறவர் மறுபடியும் மேலே போய் மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காக ட்ரை பண்ண போனார். அந்த இடத்துல வந்து அவரால் மறுபடியும் போக முடியல. அவர் காட்டியிருந்த பகுதியில் வந்திருந்தாங்கன்னா நிச்சயமாக எல்லாருமே காப்பாற்றப்பட்டிருப்பாங்கன்னு என்னோடய இது தோணுது. ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே டவுன் சைடு ரொம்ப மேலால் ஹில்ஸ் மாதிரி ஏறி மறுபடியும் இறங்கணும். அந்த இடத்த தாண்டினா தான் நாங்கள் சேஃபாக தப்பிக்க முடியும்னு இருந்துச்சு. ஸோ அந்த குழந்தைய ஒரு குழந்தைய நான் கூட்டிகிட்டு கச மிகவும் சிரமப்பட்டு மேலே ஏறி அங்கேருந்து உருண்டு புரண்டு தான் நாங்கள் ரெண்டு ரெண்டு அந்த குழந்தையும் நானும் ரெண்டு பேரும் உருண்டு சறுக்கிட்டு வந்து ஒரு இடத்துல வந்து வந்து லேண்ட் ஆனோம். ஸோ அந்த இடத்துல வந்து எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பான பகுதி மாதிரி போனங்காட்டி நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு உயிர் பிழைச்சோம். எங்கள் கூட வந்து மற்றபடி அதே மாதிரி பிரிஞ்சு கிரிஞ்சு வந்த ஒரு ஆறு பேரும் நாங்கள் வந்த இடத்துக்கு வந்து ஒரு ஜ சேர்ந்தாங்க. அந்த பகுதி வந்து ஒரு சேஃபான பகுதியாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து பர்மிஷன் வாங்கலை அப்படிங்கிறாங்க. ஆனால் நாங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு தான் நாங்கள் போயிருக்கிறோம் அந்த மலை ஏறுறதுக்கு.
அதற்குண்டான ஆதாரங்கள் எங்களுடைய வந்த நண்பர் வந்து அங்கே கொடுத்துருக்காரு. தேனி ஸ்டேஷனில் வந்து அவர் சப்மிட் பண்ணியிருக்காரு. எங்களுக்கு கீழே இருந்தும் சரி, நாங்கள் அங்கே அவர்கிட்ட இருந்தும் சரி, வன போகும்போது வந்து முந்தல்ங்கிற செக் போஸ்ட்டில் நிறுத்திட்டு மறுபடியும் நாங்கள் குரங்கணி போய் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். எங்ககிட்ட எந்த இடத்துலையுமே வந்து எங்களுக்கு இந்த மாதிரி காட்டு தீ பிடிச்சிட்ருக்குதுங்கிற ஒரு தகவல் வந்து எங்களுக்கு தெரிவிக்கப்படலை. பன்னெண்டு பேருமே ஒரு முகமூ முகநூல் மூலமாக நண்பர்கள். இதுக்கு முன்னாடி எல்லா பக்கம் டூரு இந்த மாதிரிலாம் போவோம். ஸோ இந்த மாதிரி இது பண்ணுறதா நாங்கள் யாருமே ஒரு இது கிளப்பு அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது, எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ். அரசனுடைய நடவடிக்கை கீழே மருத்துவ உதவிகள் எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. தங்குறதுக்கு எல்லாமே நல்லா மிகச்சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. பக்கத்தில் இருந்தே மீட்பு பணிகளையும் துரிதமாக மேற்கொண்டாங்க. இரவு நேரங்கிறங்காட்டி ரொம்ப தாமதமாக வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. பர்மிஷன் ஸ்லிப்புங்கிறது இனி வருங்காலத்தில் வந்து ஒரு புகைப்படத்துடன் கூடிய ஒரு ஸ்லிப்பு மாதிரி கொடுத்தாங்கன்னா மிக நன்றாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ அது அது கணினி முறையில் இருக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரி சாத்தியப்படும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இது தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. பர்மிஷன் வாங்கினாங்களா இல்லையான்னு அவங்களுக்கும் கணினியிலும் பதிவாகிவிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி ஒரு வர்றது வாய்ப்புகள் தவிர்க்கப்படும்னு என்னுடைய கருத்து.